அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் panchami பூஜை செய்பவர்கள் இரவு தூங்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு தூங்குங்க. நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும். பூஜையை செய்த பிறகும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலை நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்து முடிச்சிருங்க. ஏன்னா காலை 4:40 விட 4:40ஓட நமக்கு வந்து panchami திதி முடிஞ்சிருது. அதனால் நீங்கள் இரவு 11 மணி ஆனாலும் பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை மட்டும் செய்திருங்க. இதற்கு பூஜை எதுவும் தேவையில்லை. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு 20 ரூபாய் நோட்டு ஒன்று எடுத்துக்கோங்க, அல்லது 5 ரூபாய் நோட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை நிறத்தாளில் வந்து 20 ரூபாய் நோட்டு அல்லது 5 ரூபாய் நோட்டு தான் நமக்கு கிடைக்கும். அது ஒன்று எடுத்துக்கிட்டு 5 வெந்தயம் மட்டும் எடுத்துக்கோங்க. வெந்தயம் எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, அந்த 20 ரூபாய் நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதற்குள்ளே அந்த 5 வெந்தயத்தை வைத்து அதற்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு வச்சுட்டு ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அல்லது பச்சை நிற துணி இப்போதைக்கு என் கையில் இல்லையே அப்படி இருப்பவர்கள் மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லையே அப்படி இருப்பவர்கள் சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சிவப்பு நிறம் தான் எல்லாருமே அதிகமாக பயன்படுத்துறதுனால சிவப்பு நிறம் வச்சுருப்பீங்க. மஞ்சளும் பச்சையும் வைத்திருக்க மாட்டீங்க. அப்படி இருந்துச்சுன்னா பச்சை கலர் எடுத்துக்கோங்க. சதுரமாக கட் பண்ணி வச்சுட்டு அதற்கு மேலே இந்த பணத்தை வச்சிடணும். வைத்து நீங்கள் பணம் அதிகமாக எந்த இடத்துல புழக்கப்படுதோ அந்த இடத்துல வந்து இதை வச்சிடுங்க. இதில் வந்து முக்கியமாக 5 வெந்தயம் இருக்க வேண்டும். மடித்த பிறகு அதற்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு வச்சு பச்சை நிற துணியில் வச்சு நீங்கள் வந்து பணம் வைக்கிற பாக்ஸ் கிட்டேயோ அல்லது நீங்கள் வந்து அஞ்சரை பெட்டிலேயோ அல்லது பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சிடணும். இப்படி வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். பணம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அதில் போயிட்டு நீங்கள் பணம் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு நிச்சயமாக அமையும். இந்த panchami பூஜையை வந்து முடிந்தளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்துட்டு வராகி அன்னையை மனதார பிரார்த்தனை செய்துட்டு இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து பூஜை பண்ண முடியாத சூழ்நிலை அமைஞ்சிடுச்சு, இல்லை நீங்கள் வந்து வராகி அன்னை பூஜை இதுவரை செய்ததே இல்லை அப்படி இருந்தால் கூட தாயை மனதார நீங்கள் நினைங்க. தாயை நீங்கள் வந்து மனசார நினச்சாலே தாய் என்றுமே உங்களோட தாங்க இருப்பாங்க. பூஜை செய்வர்களுக்கு மட்டும்தான் தாய் கூட இருப்பாங்கன்னு கிடையாது. நீங்கள் மனசார நினச்சாலே அவங்க நிச்சயமாக அவங்களுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேலே படும். அதனால் அவங்கள மனசில் நினச்சிட்டு, தாய் எனக்கு நல்ல ஒரு பண வரவு வேண்டும், நல்ல ஒரு சம்பள உயர்வு வேண்டும், எங்கள் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பண பிரச்சனை இருக்குது, அந்த பணம் சரியாக வேண்டும், அதற்காக நல்ல ஒரு பணம் வரவு இருக்கணும், வீண் விரை செலவுகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து குபேர யோகம் நிச்சயமாக அமையும். இந்த குபேர பஞ்சமியை வந்து தவற விட்டுறாதீங்க, மிகவும் சிறப்பானது. ஒருவேளை இரவு நேரத்தில் நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இது பார்த்து அடுத்த நொடி கூட நீங்கள் செய்யலாங்க. இது வந்து பூஜையை நீங்கள் செய்ய போகிறது கிடையாது. இதை எடுத்து நீங்கள் வராகி அன்னையை மனசில் நினச்சிட்டு இதை செய்து உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல வைக்க போகிறீங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து இதற்கு பூஜை பண்ணணும் அப்படிலாம் இல்லை. தாயை வந்து மனசில் நினச்சிட்டு இதை செய்துக்கோங்க. நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள் உங்களுக்கு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ள நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.